நம் மன்னர்கள் உலகில் உள்ள பல்வேறு நாடுகளை போரிட்டு வென்று அங்கு நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் நிறுவினார்கள் என்று நம் வரலாறு கூறுகிறது. அதை உறுதி செய்யும் வகையில் 5000 ஆண்டுகளாக கடலுக்கடியில் புதைந்து கிடந்த விஷ்ணுவின் கோவில் ஒன்றை வரலாற்று ஆய்வாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். இந்தோனேஷியாவில் உள்ள பாலி தீவிற்கு அருகாமையில் இருக்கும் கடல் பகுதியில்தான் இந்த பிரம்மாண்டமான தமிழன் கட்டிய கோவில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த கோவில் கடலுக்கு மிக அருகாமையில் கட்டப்பட்டிருந்திருக்க கூடும் என்றும் பின்பு கடல் மட்டம் உயர்ந்ததால் இது கடலுக்கடியில் மூழ்கி இருக்கக்கூடும் என்றும் வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். ஸ்ரீரங்கத்தில் காணப்படுவதை போன்றே படுத்துக் கொண்டிருக்கும் விஷ்ணுவின் சிலை, அமர்ந்திருப்பது போல உள்ள தேவக்கன்னிமார்களின் சிலைகள், பெரிய பாறாங்கல் கொண்டு செதுக்கப்பட்ட கலைநயமிக்க மிக பிரம்மாண்டமான சிலைகள் என பல சிலைகள் இந்த கடலுக்கடியில் உள்ளது. இப்படி ஒரு அதிசய கோவில் கடலுக்கடியில் மூழ்கியிருப்பதைக் கண்டு இந்தோனேஷிய அரசு அதை பொக்கிஷமாக கருதி பாதுகாத்து வருகிறது. தமிழன் கட்டிய கோவிலுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக இதை செய்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கோவிலுக்கு எந்த ஒரு சேதமும் ஏற்படாத வகையில் கடலுக்கடியில் ஒரு பூங்கா போன்று அமைத்து இந்த கோவிலை பாதுகாக்க இந்தோனேஷிய அரசு உத்தரவிட்டுள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.